ஹாய், நான் நந்தா. இன்னைக்கு தியேட்டர்ல வெளியாகி இருக்கிற kalki இரண்டாயிரத்து எட்நூற்றி தொன்னூற்றி எட்டு படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த படத்துல Prabhas, Amitabh Bachchan, Deepika Padukone, Anna Bella, Dulquer Salmaan, Kamal Haasan, இயக்குனர் ராஜமௌலின்னு பெரிய ஸ்டார் காஸ்ட் இருந்தாலும் amitha bachchan, Prabhas, Deepika Padukone தான் முக்கிய பாத்திரங்களா வராங்க. படத்தோட கதை, gushetra போர்ல அஸ்வத்தமனுக்கு கிருஷ்ணர் சாபம் கொடுக்கிறாரு. அவர் சாப விமோச்சனம் அடையணும்னா எதிர்காலத்துல தான் kalki அவதாரம் எடுக்கும்போது தனக்கு உதவி செய்யறதுனால கிடைக்குங்கிறாரு. எதிர்காலத்துல டைஸ்டோப்பியன்கிற ஒரு கற்பனை உலகத்தை சிருஷ்டித்து அதுல கதை சொல்லி இருக்கிறாங்க. இது சயின்ஸ் பிக்ஷன் படம் இல்ல, பேண்டசி படம். அமிதாப் தான் ஹீரோன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அதகலம் பண்ணியிருக்கிறார். பாகுபலியில சத்யராஜுக்கு கிடைச்ச ரோல் மாதிரி, அதை விட இன்னும் கூடுதலான்னு கூட சொல்லலாம். அவரோட உயரம் கூட படத்துக்கு உதவி இருக்கு. Prabhas பணத்துக்காக ஆளுங்களை புடிச்சு குடுக்கற பவுண்டி ஹண்டரா வரார். ஃபர்ஸ்ட் ஹாப்ல பேசின டயலாக்க திரும்ப திரும்ப வேற வேற இடங்கள்ல பேசிட்டு பொறுமையை சோதிக்கிறார். ஆனா வட்டியும் முதலா செகண்ட் ஹாப்ல பின்னி பெடல் எடுத்துட்டாரு. ஒரு காட்சியில ராஜமௌலி வராரு. அவரை பார்த்ததும் Prabhas இந்த ஆளுகிட்ட மாட்டினா அஞ்சு வருஷத்துக்கு வச்சு செய்வாருன்னு ஓட்டம் எடுக்கிறாரு ராஜமௌலி. இரு அடுத்த முறை சிக்குனே பத்து வருஷம் வச்சு செய்யறேன்னு சொல்றது ரசிக்கும்படியா இருக்கு. கர்ப்பிணியா இருக்கிற deepika padukone வயிற்றில் இருக்கிற சீரம் வில்லனா வர kamalahassan உக்கு தேவைப்படுது. அஸ்வத்தமனாக வர அமிதாப் தீபிகாவை வில்லன்களிடமிருந்து பாதுகாக்கிறார். சோபனா ரிபல் கூட்டத்துக்கு தலைவியா வந்து உயிரை விடுறாங்க. இதுல மேட்மாக்ஸ் படத்துல வர சேஸ் மாதிரி ஒரு காட்சி வருது. கிட்டத்தட்ட அந்த உணர்வை தருது. ஆனா ரிபல் கூட்டத்து ஆளுங்க வச்சிருக்கிற வெள்ளை கலர் துப்பாக்கி காமெடி எஃபெக்ட தான் தருது. கவனமா இருந்திருக்கலாம். Silly mistakes but makes big difference. Kamal Haasan கதையில வந்தாலும் காட்சியை ரெண்டு இடத்துல தான் வராரு. இந்த மாதிரி கேரக்டர்ல நடிக்க காத்திருந்தேன்னு அவரே சொல்லி இருக்கிறார். அவருக்கு இது அல்வா சாப்பிடுற மாதிரியான ரோல். விக்ரம் படத்துல சூர்யா மாதிரி படத்தோட ரெண்டாவது பாகத்துக்கான லீட் அவர் மேலதான் முடியுது. மொத்தத்துல இந்த படம் எப்படி இருக்குன்னா, photography, music, C G, V F X, action choreography, production design, எடிட்டிங்னு டெக்னிக்கலா சந்தேகமே இல்லாம சவுண்டான படம் இது. சந்தோஷ் நாராயணனுக்கு கண்டிப்பா ஒரு மைல் ஸ்டோன் படம் இது. மகாநதி மாதிரி படம் கொடுத்த இயக்குனர் நாக் ஆஸ்வின் வேற ஜானர்ல இப்படி ஒரு படத்தை கொடுத்து அசத்தி இருக்காரு. ஒரு கற்பனை உலகத்தை சித்தரிச்ச விதத்துல முழு வெற்றி கிடைச்சிருக்கு. அதுல சொல்லப்பட்ட திரைக்கதையில கண்டிப்பா தேக்கம் இருக்கு. ஆனா கடைசி அரை மணி நேரம் பாலத்து மேல நடக்கிற அந்த கிளைமேக்ஸ் ஆக்ஷன் காட்சிகள் நிச்சயம் ஒரு தரமான சம்பவம். பட்டைய கிளப்பிட்டாங்க. அதுக்காகவே படத்தை ஒன் டைம் வாட்ச் பார்க்கலாம். இந்த ஏஐ விமர்சனம் பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த பட விமர்சனத்துல சந்திக்கலாம். நன்றி. நான் உங்கள் நந்தா.